பராசக்தி சிவகார்த்தியோட 25வது படம், sudha kongara இயக்கத்தில் 4வது தமிழ் படம். இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான படம். 1965 காலகட்டத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் குறித்த கதை தான் இது. ஸோ இதனாலேயே இந்த படத்தை வந்து வேற லெவலில் ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. சிவகார்த்திகேயனுக்கு வில்லனா நம்ம ரவி மோகனும், அதுக்கப்புறம் அதர்வா, sree leela எல்லாருமே வந்து எல்லாம் 2K kids விரும்புகிற ஆர்டிஸ்ட்டு. இவங்க எல்லாரும் இருக்கிறதும் இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸு. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்ரீலங்காவில் நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து படக் படக்குன்னு தான் என்ன ஷெட்யூலை கம்ப்ளீட் பண்ண நினச்சோமோ அதை இம்மி பிசகாமல் நம்ம sudha kongara அவர்கள் அட்டகாசமான திட்டமிடலோட அந்த ஷூட்டிங்கை ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஷெட்யூலாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ ஸ்ரீலங்காவில் நடந்துட்டு இருக்கு. ஸ்ரீலங்காலையும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு என்ன சீன் பிளான் பண்ணிக்காங்க, என்ன ஷார்ட்ஸ் எடுக்கணும், மொத்த ஷார்ட்ஸ் எவ்வளோ எடுக்கணும் பிளான் பண்ணாங்க, அது எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்களாம். ஸோ இந்த ஒரு பாசிட்டிவான விஷயத்தோட இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, ரெண்டு அட்டகாசமான ஆர்டிஸ்ட்டு இந்த படத்துக்குள்ளே வந்திருக்காங்க. ஒருத்தர் நம்ம குரு சோமசுந்தரம், ஜோக்கரில் கலக்குனவர். இப்போ கூட நம்ம மணிகண்டனோட குடும்பஸ்தானில் வந்து வேற லெவலில் கலக்கியிருந்தார். அவரே கதையின் நாயகன் நடித்த பாட்டில் ராதாவும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு படம் தான். அவருடைய கதாபாத்திரமும் பேசப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் யார் அப்படின்னா இயக்குனர் பேசில் ஜோசப். அவர் இயக்குனராகவும் முத்திரையை பதிச்சிருக்கிறார் மலையாள படங்களில், நடிகராகவும் தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. ஸோ மின்னல் முரளி அப்படிங்கிற அந்த ஒரு படம் போதும் இயக்குனராக வந்து அவர் ஜொலிச்சதுக்கு. நடிகராக நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அவருடைய சின்ன சின்ன ஷார்ட்ஸு, ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வியூஸ் போகுது. அந்த அளவுக்கு ரொம்ப க்யூட்டாக நல்லாவே இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பராசக்தி படத்தில் இணைஞ்சிருக்காரு. ஸோ ஒரு பக்கம் நினச்சதை நினச்சபாடு எடுத்துட்டு இருக்க ஒரு இயக்குனர், இன்னொரு பக்கம் அட்டகாசமான நடிகர்கள்னு புகழ்பெற்ற 2-3 நடிகர்கள் உள்ளே வந்திருக்காங்க. ஏற்கனவே நல்ல நடிகர்கள் உள்ளே இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த பராசக்தியை சுற்றி பாசிட்டிவான சக்திகள் தான் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த ஒவ்வொரு நடிகர்களுக்கும் என்ன மாதிரியான கேரக்டர்ஸு, அவங்க எப்படியெல்லாம் நடிப்பில் ஜொலிக்க போகிறாங்க, அது படத்துக்கு எப்படியெல்லாம் வெற்றிக்கு கை கொடுக்க போகுது அப்படின்னு.